வத்திக்கான் நேரப்படி இன்று காலை ஏழு முப்பத்தைந்துக்கு வத்திக்கானில் உள்ள இல்லத்தில் பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் நித்திய இளைப்பாறினார். இதனை வத்திக்கான் இன்று முற்பகல் உத்தியோகபூர்வமாக அறிவித்தது.
Profondo dolore devo annunciare la sua vita tutta intera.
பன்னிரண்டு வருடங்களாக கத்தோலிக்க திருச்சபைக்கு தலைமைத்துவம் தாங்கிய பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி ரோமில் உள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். முப்பத்தி எட்டு நாட்களின் பின்னர் பரிசுத்த பாப்பரசர் வைத்தியசாலையிலிருந்து வெளியேறினார்.
Buona Pasqua. Chiedo al maestro delle cerimonie di leggere il messaggio.
உயிர்த்த ஞாயிறு தினமான நேற்று பரிசுத்த பாப்பரசர் வத்திக்கானின் புனித பேதுரு சதுக்கத்தில் தோன்றி அங்கு கூடியிருந்த மக்களுக்கு உயிர்த்த ஞாயிறு வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். வன்முறைகளை நிறுத்துமாறு பரிசுத்த பாப்பரசர் உயிர்த்த ஞாயிறு தினத்தன்று இறுதியாக உலக மக்களிடம் வலியுறுத்தியிருந்தார். அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜேடி வான்ஸ் நேற்று பரிசுத்த பாப்பரசரை நேரில் சந்தித்திருந்தார். நிமோனியா தொற்றுக்கு சிகிச்சை பெற்று வந்த பரிசுத்த பாப்பரசர் இரண்டு மாதங்களுக்கு ஓய்வில் இருக்க வேண்டும் என வைத்தியர்களினால் அறிவுறுத்தப்பட்டிருந்தது. எனினும் நோய் நிலைமையை கருத்தில் கொள்ளாது அவர் கடந்த சில நாட்களாக தனது பணியை நிறைவேற்றுவதற்காக கடுமையாக உழைத்தார். நிமோனியா தொற்றினால் ஏற்பட்ட சுவாச கோளாறு அவரது மரணத்திற்கு வழிவகுத்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறாம் ஆண்டில் அர்ஜென்டினாவை பிறப்பிடமாக கொண்ட பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் இயற்பெயர் ஹோஹே மாரியோ பெர்கோலியோ. ஐந்து பிள்ளைகளை கொண்ட குடும்பத்தின் மூத்தவரான அவர் ரசாயனவியலில் தனது பட்டப்படிப்பையும் பூர்த்தி செய்தார். இளம் பருவத்திலேயே அவர் நிமோனியா தொற்றுக்கு இலக்கானதுடன் அவரை காப்பாற்றுவதற்கு நுரையீரலின் ஒரு பகுதியை அகற்ற நேரிட்டது. இதனாலேயே அவர் தொற்று நோய்களுக்கு தொடர்ச்சியாக ஆளாக நேரிட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் கத்தோலிக்க அருட்தந்தையான பரிசுத்த பாப்பரசர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டாம் ஆண்டு ஆயராக பதவியேற்றார். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு பரிசுத்த பாப்பரசர் பதினாறாவது பெனடிக்ட் ஓய்வு பெற்றதை அடுத்து அந்த ஆண்டு மார்ச் பதிமூன்றாம் தேதி பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸாக தெரிவானார்.
வத்திக்கானின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்பட்ட காலகட்டத்தில் பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் தனது பதவி காலத்தை ஆரம்பித்தார். ஆரம்பத்தில் இருந்தே பரிசுத்த பாப்பரசர் வத்திக்கானில் மாற்றத்தை கொண்டு வர முயன்றதுடன் தேவாலயத்தை அனைவருக்கும் திறந்த இடமாக மாற்ற நடவடிக்கை எடுத்தார். மோதல்களுக்கு தனது கடுமையான எதிர்ப்பை தெரிவித்த பரிசுத்த பாப்பரசர் உலக மக்கள் அனைவரையும் கருணையுடன் நடத்துவதை விரும்பினார். பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி பதிமூன்றாம் தேதி இலங்கைக்கும் விஜயம் செய்தார். இந்த விஜயத்தின் போது காலிமுகத்திடலில் நடைபெற்ற விசேட ஆராதனையிலும் அவர் பங்கேற்றார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தோராம் தேதி உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தினத்தன்று இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களை இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதி வத்திக்கானில் சந்தித்த பரிசுத்த பாப்பரசர் அவர்களுடன் விசேட ஆராதனையிலும் பங்கேற்றார். பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் நித்திய இளைப்பாறியதை அடுத்து உலகின் பல்வேறு நாடுகளில் இருந்தும் மக்கள் வத்திக்கானின் புனித பீட்டர் சதுக்கத்தில் ஒன்று கூடி வருகின்றனர். பாப்பரசரின் விருப்பத்திற்கமையவே அவரின் இறுதி ஆராதனையினை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பாரம்பரிய இறுதி சடங்குகள் அன்றி எளிமையான முறையில் இறுதிக்கிரியைகள் இடம்பெற வேண்டும் என பரிசுத்த பாப்பரசர் கோரியிருந்ததாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சைப்ரஸ், ஈயம் மற்றும் ஓக்கினால் தயாரிக்கப்பட்ட சவப்பெட்டியில் புகழுடலை வைப்பதே பாரம்பரிய முறையாக இருந்தாலும் எளிய மர சவப்பெட்டியில் தேகத்தை வைக்குமாறு பரிசுத்த பாப்பரசர் கோரியிருந்ததன் பிரகாரம் அதற்கான நடவடிக்கைகளை வத்திக்கான் முன்னெடுத்துள்ளது. தேகத்தை புனித பீட்டர்ஸ் சதுக்கத்தில் உயரமான மேடையில் வைக்கும் பாரம்பரியத்தையும் நீக்குமாறு பரிசுத்த பாப்பரசர் கோரிக்கை விடுத்திருந்தார்.
சில நாட்கள் அவர் நோயினால் பாதிக்கப்பட்டவராக வைத்தியசாலையில் இருந்தாலும் அவர் மீண்டும் வந்துவிட்டார் என்ற மகிழ்ச்சி நிறைந்த செய்தியோடு நாங்கள் இருக்கும் போது திடீரென்று இந்த செய்தி வந்திருக்கின்றது. கத்தோலிக்கர்கள் மட்டுமல்ல, உலகிற்குமே சிறந்த ஒரு தலைவராக, வழிகாட்டியாக இருந்திருக்கின்றார். அதே வேளையிலே உலக தலைவர்கள், சமூக தலைவர்கள், கிறிஸ்தவர் அல்லாத தலைவர்கள் என்று எல்லாரையும் கவரும் வண்ணம் அவருடைய செயல்பாடு, அவருடைய மனநிலை அமைந்திருக்கின்றது. திருத்தந்தை பிரான்சிஸ் விட்டு சென்ற நல்ல வாழ்வை நாங்களும் வாழ்ந்து காட்டுவோம்.
ஆண்டுகளுக்கு மேலாக அவர் ஆற்றிய அரும்பணியை நாங்கள் எல்லாரும் நன்றாக அறிவோம். இந்த வேளையிலே உங்கள் எல்லாரோடும் சேர்ந்து முதலில் இறைவன் அவருடைய ஆன்மாவுக்கு நித்திய இளைப்பாற்றியை அளிக்கும்படியாக இறைவனை பார்த்து பிரார்த்திக்கின்றோம். பிரான்சிஸ் அவர்கள் இந்த உலகை விட்டு சென்றாலும் இந்த திருஅவை எதிர்காலத்திலே எப்படியாக இருக்க வேண்டும் என்ற அந்த உண்மைகளை தன்னுடைய வாழ்வினாலும் தன்னுடைய போதனைகளினாலும் தன்னுடைய செயல்பாடுகளினாலும் எங்களுக்கு தெளிவாக சொல்லி தந்துவிட்டு சென்றிருக்கின்றார்.